கடவுள் பக்தியுள்ள ஒரு முதலாளிக்கு கடவுள் பக்தியுள்ள ஒரு வேலைக்காரன் இருந்தான். அவனுடைய வேலை விறகு வெட்டுறது. அவன் விறகு வெட்டும் போதெல்லாம் ஆதாம் செஞ்ச பாவம், அதனாலதான் கடினமான இந்த வேலையை செய்ய வேண்டியது இருக்குதுன்னு சொல்லி அலுத்துக்கிடுவான். இத கேட்டுக்கிட்டு இருந்த அவனுடைய முதலாளி அவனுக்கு ஒரு பாடம் கற்பிக்க விரும்பினாரு. அவர் ஒரு அட்டைப்பெட்டியை எடுத்து அதுக்குள்ள ஒரு சுண்டலிய வச்சு அந்த அட்டைப்பெட்டிய தலைகீழா கவிழ்த்து வச்சிட்டாரு. தன்னுடைய வேலைக்காரனை கூப்பிட்டு, இன்னைக்கு நான் ஒரு வேலையா பக்கத்து ஊருக்கு போறேன், மதியம்தான் வீடு திரும்புவேன். மேஜையின் மேல ஒரு அட்டைப்பெட்டி வச்சிருக்கிறேன், எக்காரணம் கொண்டும் அதை திறந்து பார்க்காத. நான் திரும்பி வரும்போது பெட்டி நான் வச்ச மாதிரியே இருந்தா உனக்கு இந்த விறகு உடைக்கும் வேலைய மாற்றி எளிதான வேலைய தருவேன், சம்பள உயர்வும் உண்டுன்னு சொல்லிட்டு வெளியூர் போயிட்டாரு. வேலைக்காரனுக்கு அந்த அட்டைப்பெட்டிக்குள்ள என்ன இருக்குதுன்னு பார்க்க கட்டுக்கடங்காத ஆர்வம். பெட்டிய மெதுவா உயர்த்தி பார்த்தான். உள்ள இருந்த சுண்டலி ஓடி போயிட்டது. முதலாளி சீக்கிரமாவே வீடு திரும்பிட்டாரு. வேலைக்காரன்கிட்ட, என்னப்பா பெட்டிய திறந்து பார்க்காம இருந்தியான்னு கேட்டாரு. அவன் தலைய தொங்க போட்டுக்கிட்டு இல்லங்கிறதுக்கு அடையாளமா தலைய அசைச்சான். முதலாளி அவன்கிட்ட, போய் விறகு வெட்டும் வேலையப்பாரு, ஆனா இனிமேல் இது ஆதாம் செஞ்ச பாவம்னு சொல்லாத, நான் செஞ்ச பாவம்னு சொல்லுன்னு சொன்னாரு. பல சமயங்கள்ல நம்முடைய கஷ்டங்களுக்கு நாம தான் காரணம். ஆனா அத நாம ஒத்துக்கிடாம மத்தவங்க மீது பழிய போடுறோம். என்னைக்கு நாம நம்முடைய தவறுகளை உணர்றோமோ அன்னைக்குதான் நாம திருந்த முடியும். கடவுள்கிட்ட நம்முடைய பாவங்களை சொல்வோம். அவர் நம்மள மன்னிச்சு சுத்திகரிப்பார். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்னு வேதாகமத்திலையும் வாசிக்கிறோமே.